தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்தக் கூலி தரும்.
முதல் பரிசு 162ஆம் நம்பர் அட்டை. முதல் சுற்று 21. 162ஆம் நம்பர் NT Ramarao. NT Ramarao.
NT Ramarao 162 number மாடு. NT Ramarao சன்று.
நத்தேரி LBS Babu.
முதல் பரிசு
கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க.
ராமாராவ் முதல் பரிசு.
கை தட்டுங்க.
முதல் பரிசு NT Ramarao.
முதல் பரிசு 162ஆம் நம்பர் NT Ramarao LBS Babu.
இரண்டாவது பிரைஸ் பரதராமி ஜான்சினா ராயல் எல்பி MD அவர்கள் கொடுப்பார்கள். பரதராமன் அவர்கள் இரண்டாவது பிரைஸ் கொடுக்கிறார்.
லெப்ட் பரதராம ஜான்சினா நம்பர் 50 லெப்ட் உஷாரா இருங்க. நிறுத்துமா வந்து நம்பர் பாருப்பா. பரதராம ஜான்சினா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஓடிக்கொண்டிருக்கிறது. 10.52.
மூன்றாம் பரிசு நம்பர் 8 126 கம்ப்யூட்டர் 126 21.48. நம்பர் 126, நம்பர் 126 ஓடிய வேகம் 101 121.48.
வேலூர்பேட்டை மின்னல், வேலூர்பேட்டை மின்னல் மூன்றாவது பரிசு 126வது நம்பர் அட்டை.
முடிய மாட்டா, முடிய மாட்டா. மாடு ரைட் சைடு பா, right side, right side, right side, ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட்.
ராணிடா ராணி ஜோலார்பேட்டை மன்மத ராணி மின்னல் ராணிடா.
126 ஓடி ஓடிய நம்பர் 126. 10.33, 10.33, 10.33.
126 மூன்றாம் பரிசு வேலூர்பேட்டை மின்னல். நாலாம் நம்பர் பரிசு 52ஆம் நம்பர் அட்டை 2160.
நம்பர் 52 கெட்டி ராமாராவ்.
எட்டி ராமாராவ்.
இழுத்து விடு, இழுத்து விடு. கட்டி ராமாராவ். இந்த மாடு கிடைக்கல, இந்த மாடு கிடைக்கலமா, மாடு கிடைக்கல. இது ஏற்கனவே ஓடிச்சு போயிரு.
கயஞ்சூர் வல்லரசு நம்பர் 26 21.74 செகண்ட்.
விடுப்பா, மாட்டை விடுப்பா. 26 நம்பர் மாட்டை விடுப்பா. 26 விடுப்பா. ஃபுல்லா ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டுப்பா. 26ஆம் நம்பர் மாடு ஓடிக்கொண்டிருக்கிறது. 26ஆம் நம்பர் மாடு ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் 26 ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிய வேகம் 10.94, 10.
ஆறாம் பரிசு நம்பர் 137. ஆறாம் நம்பர் மாடு நம்பர் 37 வலியாம்பட்டி, வலியாம்பட்டி பொல்லாதவன்.
வளையம்பட்டு பொல்லாதவன்பா.
பொல்லாதவன்.
137 வளையம்பட்டு பொல்லாதவன்பா. பொல்லாத மாடு பாட்டு. ரைட் சைடு பா, ஃபுல்லா ரைட்டு. பொல்லாத மாடு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. பொல்லாதவன், பொல்லாத மாடு பாட்டு. ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. 10.87.
ஏழாம் பரிசு 131. ஏழாம் பரிசு 131ஆம் நம்பர் அட்டை.
ஃபுல்லா லெஃப்ட், லெஃப்ட் பா. சூப்பர் ஸ்டார் பா. சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுதுப்பா. ஃபுல்லா லெஃப்ட் பா. வேலூர் சூப்பர் ஸ்டார் சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுதுப்பா. 10.66, 76. பந்தல்கார
எட்டாவது பரிசு நம்பர் 112. எட்டாவது பரிசு நம்பர் 112, 21.90.
112. மேலகுப்பம் பிரியா 112.
மேலகுப்பம் பிரியா,
மேலகுப்பம் பிரியா, மேலகுப்பம் பிரியா, பிரியா மேல கைய போடுப்பா. மாடு மாடு மாடு, ரைட்டுப்பா. பிரியா மேல கைய போடுப்பா. ரைட்டுப்பா, ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டுப்பா. பிரியா மேல மேலகுப்பம் பிரியா, மேலகுப்பம் பிரியா, பிரியா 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 11.19.
ஒன்பதாவது பரிசு நம்பர் 108, 21.99 செகண்ட்.
Right Ramarao right right right
ரெண்டாவது ஆட்டராப்பா வண்டி மாடு.
Right N Ramarao right, N Ramarao.
டேய், இதோ ரெண்டாவது மூணாவது சுத்து ஓடுறா.
Ramarao right. ஓடிய வேகம் 10.29.
அடுத்ததாக 10வது பரிசு நம்பர் 260, 22.4.
Divya express, Divya express 4. கையா போடுப்பா. ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. கையை நீட்டு, ஃபுல்லா ரைட்டு. இல்ல போடுப்பா. திவ்யா எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. திவ்யா எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. 10.50, 10.50.